பீச்ல லவ் பண்ணி பார்த்திருக்கேன், பார்க்ல லவ் பண்ணி பார்த்திருக்கேன், அட தியேட்டர்ல கூட லவ் பண்ணி பார்த்திருக்கேன். ஆனா போலீஸ் ஸ்டேஷன் லவ் பண்ணத முத முத இப்பதான்டா பாக்கேன்.
சார், நாங்க அந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டோம் சார்.
சார், நாங்களும் சம்மதிக்க மாட்டோம் சார்.
உங்க ரெண்டு பேரும் சம்மதமும் எனக்கு தேவையில்லை. அவங்க ரெண்டு பேர் மனசும் ஒத்து போச்சு.
சார், என்ன சார் நீங்க சின்ன பையன் ஏதோ தெரியாம பண்றான்னு சொன்னா அவனுக்கு புத்திமதியை சொல்லி அனுப்புறதை விட்டுப்புட்டு நீங்கள் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா சார்? என்ன சார் இது?
உன் பையன் மேஜரியா?
அவன் மேஜரோ டிராயரோ அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. இந்த கல்யாணத்துக்கு நாங்க ஒத்துக்க மாட்டோம்.
உன் பையன் சுயமா முடிவெடுக்கிற தகுதி இருக்குதுன்னு சொன்ன.
எங்க பையனுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் எங்களுக்கு நல்லா தெரியும் சார்.
நீங்க ஒழுங்கா இருந்தா உங்க பையன் ஏன் வீட்டை விட்டு ஓடி வர போறான்?
சார், என்ன சார் சொல்றீங்க? நாங்க ஒழுங்கா இல்லைன்னு சொல்றீங்களா? இல்ல இவங்கள மாதிரி ஒழுக்கம் கட்ட பிள்ளைய பெத்து வச்சிருக்கோம்னு நினைக்கிறீங்களா நீங்க எங்களை?
டேய், மரியாதையா பேச. என்னடி பேசுற பாத்துக்கிட்டு இருக்க?
ஏய், உனக்கு என்ன மரியாதை? ஒழுக்கம் கட்ட பிள்ளைய பெத்து வச்சுக்கிட்டதும் இல்லாம
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. இனிமேல் பேசினா அவ்வளவுதான். வாய மூடியா.
நிறுத்தடி. ஆரம்பத்துல இருந்தே ஒரு ஆம்பளை பார்த்து கை நீட்டி பேசாத பேசாதன்னு சொல்ற, நீ மறுபடியும் மறுபடியும் கை நீட்டி பேசுற, கையை ஒடிச்சு வச்சிருவேன்.
பாக்கலாம்.
ஓடி போயிடு. ஆமாடி, அடுப்புல.